Hello friends, welcome to ithuungalsamayal. இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு டிஷ்ஷு தான் பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர், ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி வேணாலும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலில் மட்டுமே போய் சாப்பிட்டுட்டு இருந்த இந்த டிஷ்ஷை நம்ம வீட்டிலையே செஞ்சு ரொம்ப ஹெல்த்தியாக கிட்ஸ்க்கு கொடுக்கலாம். சரி வாங்க, அப்படி என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டன் பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கான நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. இது என்னென்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சில்லி இட்லி தாங்க அது. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இட்லியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சும்மா கட் பண்ணாலே போதும், அது ஒரு சைஸ் வந்துடும் கரெக்டாகவே. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா, இட்லியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு பொரிச்செடுக்கணும். பக்கத்தில் பக்கத்தில் போட்டாலோ இல்லை நீங்கள் நிறைய போட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம், கிறிஸ்பி ஆகாது. ஸோ அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிரட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து இட்லி ஏற்கனவே வந்து என்ன இருக்குன்னா குக் ஆகிருக்கு. அதனால் மேலே நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும், கிறிஸ்பியாக வரணும். அதுக்காக தான் பாருங்களேன், நல்லா ப்ரௌன் கலரில் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்களேன், அவ்வளோ ஒரு சாஃப்டாக பார்க்குறதுக்கு பன்னீர் மாதிரியே இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இது வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதில் தான் இன்றைக்கி தாளிச்சு விட போகிறோம். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லா வரட்டும். வந்ததுக்கப்புறம் பட்டை இருக்கு இல்லையா, அது ஒரு இன்ச் அளவுக்கு அதையும் சேர்த்துக்கலாம் ஒரு வாசனைக்காக. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்க போகிறோம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. அந்த கேப்லையே இஞ்சி பூண்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு, நல்லா இஞ்சி பூண்டு இடிப்போம் இல்லையா, அந்த உலக்கிலேயே நல்லா இடிச்சிட்டு நம்ம இதோட சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்தாச்சு. இது என்ன ஆகும்னா, நம்ம அரைச்சி சேர்க்கறத விட இந்த மாதிரி செஞ்சோன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே வந்து நல்லாயிருக்கும். அங்கங்கே கடிப்படும் அந்த இட்லி சாப்பிடும் பொழுது. ஸோ நல்லாயிருக்கும். இது பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். போனதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்து சேர்த்துடலாம். உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இன்னும் கொஞ்சம் கலராக வரணுன்றதுக்காண்டி 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துருக்குறோம். இட்லியில் ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்து தான் மாவு அரைச்சிருப்போம். ஸோ இட்லியில் உப்பு கரெக்டாகவே இருக்கும். ஸோ இதுக்கு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கேப்சிகம் இருக்கு இல்லையா, அது ஒரு கேப்சிகமாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். குடமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் வந்து இந்த சில்லி இட்லிக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கலர் கலராக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து தக்காளி சாஸுங்க, டொமேட்டோ சாஸ் இருக்கு இல்லையா, அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு சில்லி சாஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. வதக்கிட்டு உங்களுக்கு அந்த காரம் சரியாக இருக்குமா அப்படின்னு. நம்ம வேறு எதுவுமே போடலை. குடமிளகா வந்து காரம்லாம் இருக்காது உங்களுக்கு. அது எப்படி இருக்கும்னா ஒரு ஃப்ளேவர் மட்டும்தான் கொடுக்கும். அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால காரம் கொஞ்சமே கம்மியாக இருந்துச்சு. இன்னும் ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி சாஸும் சேர்த்தாச்சு. பாருங்களேன், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு எடுத்த இட்லி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துறோம். அப்படியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதோடு சேர்த்து வதக்கணுன்னு என்ன ஆகும்னா அப்படியே அந்த ஜூஸ் எல்லாம் உள்ளே போயிடும். பார்க்குறதுக்கு வெங்காயம் வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வதக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லிலையுமே அந்த சாஸெல்லாம் எல்லாமே ஏறி இருக்கும். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா பிரட்டி விட்டாச்சு. உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தது அப்படின்னா அதை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால மல்லித்தழையை மட்டும் லைட்டாக தூவி விட போகிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சில்லி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.